உலகம் முழுவதும் கிறிஸ்துமஸ் பண்டிகை ஏற்பாடுகள் தீவிரமடைந்திருக்கின்றன. கிறிஸ்துமஸ் என்றால் கிறிஸ்து பிறந்த டிசம்பர் இருபத்தைந்தாம் தேதி மட்டுமின்றி அதற்கு முந்தைய நாட்களிலேயே கொண்டாட்டங்கள் தொடங்கிவிடும். இந்த நாட்களில் தங்கள் வீடுகளில் நட்சத்திர விளக்குகளை ஒளிரவிட்டு இயேசு கிறிஸ்து பிறந்த கதையை விவரிக்கும் வகையில் குடில்களை அமைப்பது வழக்கம். பிளாஸ்டிக், பேப்பர், மரக்கட்டை என விதவிதமான பொருட்களை வைத்து இந்த கிறிஸ்துமஸ் குடில்கள் செய்யப்படுகின்றன. அந்த வகையில் வேலூர் மூங்கில் மண்டியில் விற்பனை செய்யப்படும் குடில்களுக்கு நல்ல வரவேற்பு கிடைத்துள்ளது. வேலூரில் முப்பத்தைந்து ஆண்டுகளாக மூங்கில் குடில்களை விற்பனை செய்து வரும் வியாபாரிகளிடம் பலரும் மூங்கில் குடில்களை வாங்கிச் செல்கின்றனர். நூறு ரூபாய் முதல் ஐந்தாயிரம் ரூபாய் வரை இந்த மூங்கில் குடில்கள் விற்பனை செய்யப்படுவதாக அவர்கள் தெரிவித்தனர்.
வசந்தபுரம் சேர்ந்தவர், கே கே நகர் சேர்ந்தவர். நாங்கள் கூட ஒன்றில் வந்து ஒரு ரெண்டு மூணு தலைமுறையாக வந்து கூட பண்ணுறவங்க. இது ஒரு முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முந்தி வந்து ஒரு பாதிரியார் வந்து எனக்கு ஒரு குடில் அமைச்சு கொடுன்னு கேட்டார். அந்த டைமில் என்னென்ன பண்ண, ஒரு ஓலைகளை எடுத்து என்ன பண்ண, மூங்கில செட் பண்ணி அழகாக ஜம்முன்னு அழகாக செய்து கொடுத்தேன். அதுக்கு உண்டான விமானம் எனக்கு கொடுத்தாரு. மீண்டும் தொடர்ந்து செய்யணும்னு சொல்லி அறிக்கை கொடுத்தாரு. அதே மாதிரி தொடர்ந்து செய்ய ஆரம்பித்தேன். அப்படியே ஒரு முப்பத்தொம்பது வருஷம் ஆகி போச்சு. இப்போ ப பசங்களும் அண்ணன் பசங்க பேரனும் சேர்ந்து இப்போ ஒன்று ரெண்டு அவங்களும் செய்ய ஆரம்பிக்கிறானுங்க. இப்போ என்னால் என் வயசுக்கு தகுந்த மாதிரி நான் ஏதோ ஒன்று செய்துட்டு வரக்கிராக்கி பார்த்து மாமூலு கிராக்கி கொடுத்துன்னு வரேன்.
பெருசு வேணும்னா ஆர்டர் கொடுக்குறாங்க. சின்னதெல்லாம் அவங்களே வந்து பார்த்து வாங்கிட்டு போயிடுறாங்க. பெருசு வேணும்னா அவங்க வந்து ஆர்டர் கொடுக்குறாங்க, இந்த சைஸ் வேணும், இந்த அளவு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டுக்கு அதாவது மூணு அடிக்கு நாலு அடி வேணுன்றாங்க, ஒருத்தர் நாலுக்கு அஞ்சு வேணுன்றாங்க. அது மாதிரி சைஸ் தகுந்த மாதிரி வந்து செஞ்சு தரோம்.
விதவிதமான உயரத்தில் மூங்கில் குடில்கள் விற்கப்படுகின்றன. பெரிய அளவிலான குடில்களுக்கு முன்கூட்டியே ஆர்டர் பெற்று செய்து தருகின்றனர். குடில்கள் மட்டுமின்றி நட்சத்திரம், பொம்மைகள் உள்ளிட்டவற்றையும் இவர்கள் செய்து வருகின்றனர்.
இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் நாங்கள் அந்த வேலை செய்வோம். அது நூறுரூவாலேருந்து ரெண்டாயிரம் மூணாயிரம் வரைக்கும் அவங்கக்கிட்ட குடில் நாங்கள் செய்கிறோம் திறமையாக. ஃபுல்லாக வந்து மூங்கிலால் செய்யப்பட்ட குடில் மட்டும் தான், வேறு எந்த ஒரு பொருள் நாங்கள் பயன்படுத்த கிடையாது. மூங்கில் மட்டும் வந்து அந்த ஆப்பிள் பாக்ஸில் வர்ற பலகைகள், இந்த மாதிரி பலகைகள் வச்சு தான் வந்து செட் பண்ணுவோம். அதான் மரத்தால் ஆகப்பட்ட ஒரு பொருள் தான், பிளாஸ்டிக்லாம் வந்து கிடையாது. மரத்தால் ஆகப்பட்ட பொருள் தான் நாங்கள் வருஷம் வருஷம் வந்து விற்பனை செஞ்சுக்கிட்டோம். இது நாங்கள் கடந்த ஒரு பத்து வருஷமாக நாங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டே தான் இருக்கோம். மக்கள்கிட்ட ஒரு நல்ல வரவேற்பு இருந்துதான் இருக்குது.
இயற்கை முறையில் சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் செய்யப்படும் இந்த பொருட்கள் கவனத்தை பெற்று வரும் நிலையில் இதனை செய்து விற்பனை செய்யும் வியாபாரிகளுக்கு பாராட்டுகள் குவிகின்றன. சன் செய்திகளுக்காக வேலூரில் இருந்து அழகேச பாண்டியன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.